Friends, welcome to Jai abi style. வாங்க, இன்றைக்கான டிப்ஸ் என்னென்னா, முட்டை தோலை நம்ம தூக்கி கீழே தானே போடுவோம். போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன யூஸ் பண்ணலாம், ரீயூஸ் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம ஒவ்வொரு டிப்ஸாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம யூஸ்வலாக தக்காளி சாதம் செய்யும்போது என்ன பண்ணுவோம், வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி செய்வோம் இல்லையா? நீங்கள் இந்த நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதேமாதிரி மசாலாவே சேர்க்காம ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஈஸியான மெத்தடில் செய்யலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், கடுகு, உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளியை நான் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிட்டேன். ரொம்ப நைஸாக வேணால் கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கோங்க. அது கூட என்னென்ன நான் போட்டேன்னா, பூண்டு, ஒரே ஒரு க்ரீன் சில்லி போட்டுக்கிட்டேன். அது ரெட்டாக ஆனதுக்கு இருந்ததுனால நான் அதை போட்டு நல்லா கலருக்காக நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா ரொம்ப வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும் தக்காளி சாதம். நம்ம இதுக்கு எந்த கலரும் நம்ம சேர்க்க தேவையில்லை. ஜூஸியாகவும் இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி நம்ம எந்த மசாலாவும் இதுக்கு சேர்க்க இது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு லஞ்சு பாக்ஸ் ரொம்ப வீட்டுக்கு காலியாக தாங்க வரும். அதனால் வந்து இன்றைக்கி ஹெவியாக மசாலா எதுவுமே சேர்க்காம வெறும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ரெட் சில்லி பவுடர் வச்சு நம்ம செஞ்சுருக்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எதுவுமே போடாமல் செஞ்ச டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்காதீங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நம்ம தக்காளி அரைச்சி நம்ம எண்ணெயில் வதக்கிறதுனால அந்த ஜூஸ் எல்லாம் நல்லா வற்றி நம்ம தொக்கு மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கணும். இந்த தக்காளி எங்கேயுமே நம்மளுக்கு வந்து முழுசாகவே இருக்காது. இப்படி செய்யும்போது டேஸ்ட்டு நம்ம வதக்கி செய்கிறதுக்கும் இப்படி அரைச்சி செய்கிறதுக்கும் டேஸ்ட் ரொம்ப மாறுபடும். கண்டிப்பாக இந்த மெத்தட் செஞ்சு பாருங்கள். நான் வந்து லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது நல்லா வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும் சாதம், வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு வந்து மற்ற தக்காளி சாதத்தை விட இந்த ஸ்டைல் செய்யும்போது கொஞ்சம் மாறுபடும், ரொம்பவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தக்காளி தொக்கு வந்து ஜூஸாக அரைச்சோம் இல்லையா, அது நல்லா ஆயில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம மசாலா எதுவும் சேர்க்க போகிறது இல்லையா, அதனால இங்கே பாருங்கள், நல்லா தொக்கு மாதிரி அந்த ஆயிலே நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த ரெட் சில்லி போட்டிருக்கோம், மிளகாத்தூள் போட்டிருக்கோம் இல்லையா, இது எல்லாமே நல்லா ஆயில் நல்லா ஃப்ரை ஆகும் வரைக்கும் ஆகி நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இங்கே பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம் நம்ம வந்து சாதம் போட்டு அப்புறம் வந்து கலரிக்கலாம். பாருங்கள், இது என்னன்னு தெரியல, வீடியோவில் எனக்கு கலர் கம்மியாக தெரியுது. நல்லா ரெட் கலர் இருந்துச்சு பார்க்கவே நல்லா சாதம். இதே மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்சு பாக்ஸ் கட்டி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மதியம் வந்து சீக்கிரமாக வந்து சாதம் வந்து கெட்டே போகாது. நம்மளும் ஆயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம் இல்லையா, அதனால் லாஸ்ட்டில் வந்து மல்லி இலை தூவி நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோ கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் கீ சேர்த்துக்கிட்டேன், அதை காமிக்கல. நீங்கள் எந்த வெரைட்டியில் செய்யும்போது ஒரு ட்ராப்ஸு கீ போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் நான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ லஞ்சு பாக்ஸ் கட்டும்போது இதை மாதிரி செஞ்சு கொடுங்க ஒரு நாளைக்கு. நான் சொன்ன ஸ்டைலில் ரொம்ப நல்லாயிருக்கும். மிச்சமே கொண்டு வர மாட்டாங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து முட்டை பொடி மாஸ் போட்டுக்கிட்டேன், கொஞ்சம் ஆனியன் எடுத்துக்கிட்டேன். டைட் போட்டுக்காக நான் ஆனியன் நிறைய சாப்பிட்றதுனால நான் ஆனியன் நிறைய வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக பக்கத்தில் புதினா துவையல் ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க நம்ம வந்து அடுத்த டிப்ஸு போகலாம். வாங்க அதுக்கு என்னன்னு பார்க்கலாம்.
எல்லார் வீட்லையும் இதுமாதிரி மிக்ஸி ஜார் மாதிரி நிறைய நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம நிறைய நம்ம அரைக்க அரைக்க அந்த வெயிட் வந்து நம்மளுக்கு வந்து ஷார்ப்னஸ் கொஞ்சம் கம்மியாகிடும் பாருங்கள். அந்த ஷார்ப்னஸ் வந்து நல்லா வரத்துக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது மாதிரி நான் முட்டைத்தோல் வந்து இது வந்து ஆஃப் ஆயில் போட்ட முட்டை வந்து வேக வச்ச முட்டைத்தோல் இல்லை, பச்சையாக இருந்தது முட்டைத்தோல் நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுட்டு நம்ம வந்து இப்போ நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணிக்கலாம். நைஸாக பண்ணாதீங்க, கொஞ்சம் குறை குறைன்னே நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் வந்து நிறைய விஷயத்துக்கு நம்ம இந்த பவுட்ரு யூஸ் பண்ண போகிறோம். அதாவது நான்ஸ்டிக் தவா, நம்ம அலுமினியம் குக்கரு, இது மாதிரிலாம் வீட்டில் இருக்கும்போது எல்லாமே ரொம்ப கலர் ரொம்ப கருப்பாக போயிட்டுருக்கும். எங்கள் வீட்டில் பாருங்கள், இந்த குக்கரை நீங்களே பாருங்கள், எவ்வளோ லேயரு அழுக்கு நிறைய இருக்குது, கறி அதிகமாக இருக்குது. இது வந்து அடுப்பில் வச்ச குக்கரு. இந்த பழைய குக்கர் நாங்கள் வேணாம்னு தூக்கி போட்டோம். இப்போ நான் உங்களுக்கு என்ன க்ளீன் பண்ணி காமிக்கிறேன், எவ்வளோ நீங்கள் லைவாக செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ வந்து இந்த எவ்வளோ லேயராக அதிகமாக அந்த கறியை நம்ம வந்து இன்றைக்கி ஒயிட்டாக்க போகிறோம். வாங்க, நான் ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக வந்து அந்த மேலே தூவிக்கிட்டேன் முட்டை ஓடு, இந்த பவுட்ரு பண்ணேன் இல்லையா அது. அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்து லைட்டாக அப்படியே வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பரவுற மாதிரி லைட்டாக கையில் தேய்ச்சிக்கிட்டேன். ஸ்லோவாக தான் தேய்ச்சேன். தேய்க்க தேய்க்க அந்த ஒயிட் கலர் அந்த முட்டை பவுட்ரு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி என் கையிலே தேய்க்கும் போதே நம்மளுக்கு வந்து அந்த நல்ல ஒரு அந்த ஹெவியாக அந்த கலர்லாம் நம்மளுக்கு நல்லாவே போயிடுச்சு. அங்கே பாருங்கள், நான் உங்கள் லைஃபவே செஞ்சு காமிக்கிறேன். தேய்க்க தேய்க்க அந்த கலர்லாம் எப்படி போகுது பாருங்கள். நான் வந்து ஸ்க்ரப்பு எதுவும் சேர்க்கவே இல்லை. கையிலே எனக்கு ஓரளவுக்கு 50% வந்து கையில் நாளைக்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு அழுக்கெலாம் நல்லா போயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம அதிக லேயர் லேயராக அதிகமாக ஓரத்தில் இருந்த கரையை போக்குறதுக்காக வீம் லிக்விடு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். ஸ்டீல் நார் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா தேய்ச்சிக்கிட்டேன் நான். சென்ட்ரு பகுதியெலாம் போயிடுச்சு, ஓரளவுக்கு நல்லா போயிடுச்சு பாருங்கள். அந்த அதிகமாக இருந்த திக்னஸாக இருந்தது நல்லா நல்லா ஒரு திக்னஸாக இருந்த இந்த கறி அதெல்லாம் போய் கொஞ்சமாக ஓரளவுக்கு நல்லா பாதி போயிடுச்சு பாருங்கள். இது மாதிரி வீட்டில் என்னென்ன விழாப்படியான நம்ம கரை உங்களுக்கு இருக்கோ அந்த மாதிரி இந்த முட்டைத்தோலோட பவுட்ரு வச்சு நீங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த முட்டைத்தோல் நல்லா க்ளீனிங் பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகுது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இதை வந்து தேய்ச்சிக்கிட்டேன். நான் வாஷ் பண்ணது காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப நேரம்லாம் ஆகவே இல்லைங்க, ஜஸ்ட்டு கொஞ்சம் தான் தேய்ச்சேன், 2 நிமிஷம். அதனால் பளிச்சுன்னு ஆகிடுச்சி. இந்த பழைய இது வந்து விறகடுப்பில் வச்சு குக்கரை நீ நம்ப மாட்டீங்க. அதனால தான் எங்கள் அவ்வளோ கறியாக இருந்துச்சு. அதையே நம்ம இந்த அளவுக்கு நம்ம ஒயிட்டாக கொண்டு வந்துட்டோம் பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம தேய்க்கக்கூடாது. இது வந்து 2 in 1. நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம், கேஸ் ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம். அந்த குக்கர் தான். அதுதான் அந்த லைன் கோடு கொடுத்துருக்காங்க இப்போ அடிபாட்டத்தில். நம்ம ரெண்டுத்துலேயும் சமைச்சிக்கலாம். இது சாதா குக்கர் வந்து அடிபாட்டத்தில் இந்த மாதிரி லைனுக்கு வராது. இந்த 2 in 1ன்றதுனால நம்மளுக்கு வந்து லைன் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். அந்த கரையெல்லாம் லேயரே அதிகமாக திக்னஸ் இருந்ததெல்லாம் போய் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு மேலே நீங்கள் தேய்ச்சின்னா அடி வந்து குக்கரே நம்மளுக்கு வந்து ஓட்டையாயிடும். எல்லாமே ஒரு லிமிட்டு தான், ஓரளவுக்கு நல்லா போயிடுச்சு. முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள் நீங்களே. கண்டிப்பாக அந்த வந்து அந்த முட்டைத்தோலை இனிமேல் தூக்கி போடாமல் அழகாக வாஷ் பண்ணி இது மாதிரி க்ளீனிங் ப்ராசஸ் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், நான் இதுவும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் உங்ககிட்ட காமிக்கல. இதே வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ணோம் இன்றைக்கி. நம்ம இப்போ வேறு ஒரு பொருள் நம்ம வந்து க்ளீன் பண்ணி காமிக்கலாம், பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி நான் உள் சைடு வெளி சைடு எல்லாத்தையுமே அந்த வந்து உடாப்படியான கரை ஏதாவது இருந்தாலும் இந்த முட்டைத்தோலை வச்சு நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம்.
நிறைய வந்து விஷயத்துக்கு முட்டைத்தோல் யூஸ் ஆகுது. நீங்கள் வந்து தூக்கி இனிமேல் போடாதீங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான கரைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம நான்ஸ்டாப்பாக தோசை ஊற்றுவோம், ஆம்லெட் போடுவோம். சென்டர் பகுதியில் நம்ம ஸ்டீல் வச்சு தேய்க்கக்கூடாது, அதோடைய கோட்னஸ் நம்மளுக்கு போயிடும். அதனால் ஓரத்தில் நம்ம ஆயில் போடுவோம் இல்லையா, தோசை சுடும்போது நெய் போடுவோம், ஆயில் போடுவோம். அது என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து கரை பிடிச்சிக்கும், புசு புசு பண்ண அதிகமாக இருக்கும். அதுதானால தான் நான் வந்து அந்த எண்டில் பகுதியில் மட்டும் நான் அந்த முட்டைத்தோல் ஓடு தோல் பவுட்ரு இருந்துச்சு இல்லையா, அதை போட்டு நல்லா தேய்ச்சிக்கிட்டேன். பவுட்ருலாம் எதுவும் நான் சேர்க்கல, லிக்விட் எதுவும் சேர்த்துக்கல. வெறும் அந்த பவுட்ரு மட்டும் போட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். முட்டையோட பவுட்ரு அந்த ஓரத்தில் மட்டும் நல்லா தேய்ச்சி எடுத்துன்னு வந்துட்டேன் பாருங்கள். ரொம்ப அதிகமாக இருந்தது, கொஞ்சம் போயிடுச்சு. நான் இப்போது வந்து ஒரு காட்டன் துணியில் நான் வந்து துடைச்சிட்டு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். செம்மையாக இருந்துச்சு தெரியுங்களா பார்க்குறதுக்கே. தோசை ஊற்றும் போது நல்லா சல் சல் நல்லா வந்துச்சு. அந்த வந்து ஆயில் அந்த ஓரத்தில் இந்த எண்ணெய் கரெல்லாம் சுத்தமாக நம்மளுக்கு போயிடுச்சு பாருங்கள். இது ரொம்பவும் தேய்க்கக்கூடாது. நான் அந்த ஓரத்தில் மட்டும் தேய்ச்சதுனால உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ரொம்ப தேய்ச்சினா அதில் கோட்டிங் போயிடும். அதனால் ஹெவியாக இருந்தது, இப்போ நல்லா கம்மியாயிடுச்சு. பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். நான் வந்து சென்டர் பகுதியில் நான் வந்து ஸ்டீல் நான் போட மாட்டேன் எப்போவும், நம்மளுக்கு தோசை வராது. அதேமாதிரி வீட்டில் இருக்கிற என்னென்ன நம்மளுக்கு வந்து கிளாஸ் ஐட்டம் அது மாதிரி இருக்கும்போது ரொம்ப டல்லாக இருக்கும். ஜூஸு நம்ம எல்லாம் குடிக்கும் போது ரொம்ப கலர் டல்லாகிடும் நாள் ஆக ஆக. இதை வந்து அந்த முட்டைத்தோலை கூட இல்லை வீம் லிக்விட் போட்டு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கணும். உங்களுக்கு எந்த கண்ணாடி பார்த்தாலும் பளிச்சுன்னு இருக்கும். நம்ம முட்டைத்தோல் அரைச்சோம் இல்லையா, அது நமக்கு ஒரு சிலருக்கு பிடிக்காது, ஸ்மெல்லு வரும்னு சொல்லுவாங்க. அது ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்கு நாம் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு லெமனை வந்து பாதி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த லெமன் நம்ம வந்து குட்டி குட்டியாக 4 பீஸ் நம்ம கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இப்படி பண்ணுறதுனால நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லும் வராது. அதே மாதிரி அந்த மிக்சியில் வந்து ஓரம் ஓரம் எங்கெங்கே அழுக்கு இருந்தாலும் நம்ம இந்த லெமன் போடுறதுனால எல்லாமே நம்மளுக்கு அழுக்கெலாம் வெளியில் வந்துடும். அந்த கலர் தண்ணி கலர் சேஞ்ச் ஆகி வரும் பாருங்கள். கூடவே கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது நம்ம நல்லா வந்து அந்த அந்த உள்ளே இருக்கிற லெமன் நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா அரைச்சிக்கலாம். இது மாதிரி இப்படி தான் நிறைய வரும். இப்படி அரைக்கும் போது மிக்சி வந்து அதில் அழுக்கும் போயிடும், எந்த ஒரு ஸ்மெல்லும் நம்மளுக்கு வராது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம யாராச்சும் எதனா அரைச்சாலும் சரி, எது பண்ணாலும் சரி, நீங்கள் இது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மிக்சி வந்து ஃப்ரெஷ் ஆகிடும், எந்த ஒரு ஸ்மெல்லும் நம்மளுக்கு வரவும் வராது. இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சா அந்த ஸ்மெல்லு வரும் இல்லையா, அப்போ இது மாதிரி நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா மற்றபடி வேறு எதாவது யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லு வரவே வராது. அதேமாதிரி நம்ம இதை அரைச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்ற வேண்டாம். இது வந்து நம்மளுக்கு வந்து சிங்கில் ஊற்றினா நம்மளுக்கு வந்து நல்லா வந்து எந்த ஸ்மெல்லும் வராது. இல்லை பாத்திரம் தேய்ச்சிட்டு லாஸ்ட்டில் இதை நீங்கள் ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிங்கன்னா சிங்க்கு வந்து நல்லா ஸ்மெல்லு கொடுக்கும். அதனால் அந்த தண்ணியை நம்ம வந்து இன்னொரு டைம் யூஸ் பண்ணிக்கலாம். மிக்சி நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சிங்க்கை நம்ம வாஷ் பண்ணலாம் தண்ணியை. இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மிக்சி பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பள பளன்னு இருக்குது பாருங்கள். அந்த பிளேட் நம்ம ஷார்ப்னஸ் பண்ணிட்டோம். அதேமாதிரி மிக்சி நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இது எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் ரொம்ப பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம சிஸ்டர் வீட்டில் நம்ம பால் கவரை கட் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து அதோட ஷார்ப்னஸ் போயிடும். ஏன்னா பால் கவர் வந்து பிளாஸ்டிக் தானே, கவர் தானே. அதனால் வந்து இதை வந்து இது மாதிரி முட்டைத்தோலை வந்து நீங்கள் இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா இன்னும் நாளைக்கு ரொம்ப ஷார்ப்பாகிடும். நம்ம சிசரு வீட்டில் இருக்கிறது மாதிரி பொருளுக்கெலாம் நம்ம வந்து தூக்கி போடாமல் யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம தூக்கி போடலாம். எல்லாமே எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்கள், நான் வந்து இது மாதிரி கீழே வெட்டி போட்டேன் இல்லையா, அது பெரிய பீஸாக இருக்கிறதுனால அதையும் நான் வந்து குட்டி குட்டியாக அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ண கட் பண்ண நல்லா ஒரு சவுண்டு வரும், அது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சவுண்டு. அதை விட நம்ம சிஸ்டர் நம்ம நல்லாயிருக்கும். இப்போ வர மழை காலத்தில் நம்ம மேட்ச் பாக்ஸ் எப்படி வச்சுருந்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த ஈரப்பதம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து நம்ம எப்போ தேய்க்கும் போது நம்மளுக்கு வந்து அதை உரசும் போது நம்மளுக்கு பற்ற தீ வராது. அதனால நம்ம அது மாதிரி அந்த தீக்குச்சி நமுத்து போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக வந்து அரிசி சேர்த்துக்கிட்டேன். இது மாதிரி அரிசி நீங்கள் சேர்க்கும் போது அந்த ஈரத்தன்மைலாம் அரிசி உறிஞ்சிக்கும். அந்த தீக்குச்சி வந்து எப்போவும் நம்மளுக்கு வந்து ஷார்ப்பாகவே இருக்கும், வந்து ஹீட்டாகவே இருக்கும். எப்போ நம்ம தேய்ச்சாலும் நம்ம ஷார்ப் நல்லா உடனே நம்மளுக்கு நல்லா வரும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.